வணக்கம். ஆன்மீகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய மதங்கள் இருக்குது, சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சைவம், வைணவம், அத்வைதம், துவைதம், வசிஷ்டம், சமணம், பௌத்தம், சாக்கியம், சீக்கியம், கிறிஸ்துவம், இஸ்லாமியம், திபெத்தியம், இப்படி வந்து பார்த்திங்கன்னா நிறைய மார்க்கங்கள் இருக்குது. இதில் எது உண்மையாக முக்தியை கொடுக்கும், எந்த மார்க்கம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீகத்தில் வந்து இது பெரிய குழப்பமாக இருக்குது, சரிங்களா? இப்போ இது குழப்பமான விஷயம் ஆன்மீகத்தில். எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு இதில் பிரிச்சிடலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இருள் மார்க்கம், சரிங்களா? ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒளி மார்க்கம். ஒளி மார்க்கன்றது வந்து பார்த்திங்கன்னா சித்தாந்தம், இருள் மார்க்கம்ன்றது வேதாந்தம், சரிங்களா? ஒளி மார்க்கம் தான் பார்த்திங்கன்னா சித்தர்கள், வள்ளலார் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பின்பற்றுறது, சரிங்களா? அவர் தான் ஜோதி ஒளின்றாங்க பார்த்தீங்களா, அவங்களாம், சரிங்களா? கடவுள் இருக்கிறாரு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா சித்தாந்தம், ஒளி மார்க்கம். கடவுள் வந்து இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து மறுக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா வேதாந்தம், இருள் மார்க்கம். இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த உடல் வந்து பார்த்திங்கன்னா மெய்யின்னு சொல்கிறது சித்தாந்தம், சரிங்களா? இந்த உடல் பொய் என்று சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா வேதாந்தம். உடலில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன், சந்திரன், கோள்கள் எல்லாமே அடங்கியிருக்கு, நட்சத்திரம் எல்லாமே, அண்ட சராசரம் எல்லாமே அடங்கியிருக்குன்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா சித்தாந்தம். வேதாந்தம் வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து உண்மை இல்லை, எல்லாமே மாயைன்னு சொல்கிறது வேதாந்தம். வந்து பார்த்திங்கன்னா பிரம்மமாக இருக்கிறேன்னு சொல்கிறது வந்து சித்தாந்தம், சரிங்களா? நீ வந்து அதுவாக இருக்கிறாய், நீ வந்து வெளியே தேடு சொல்கிறது வேதாந்தம். நம்ம மனசு வச்சாக்கா நம்ம கர்ம வினைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தியானம் மூலியமாக செஞ்சு கழிக்கலாம்னு சொல்கிறது சித்தாந்தம். வேதாந்தம் வந்து பார்த்திங்கன்னா நீ எது பண்ணாலும் ஒன்றுமே நடக்காது, நீ கர்ம வினையெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா கழிக்க முடியாது, அதெல்லாம் நீ அனுபவிச்சே ஆகணுன்றது வேதாந்தம். நம்ம மனசு வச்சோன்னா எல்லாமே ஒரே பிறவிலேயே வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம முக்தி அடைஞ்சு மோட்சம் அடைஞ்சு நம் பிறவி பெரும் கடலை வந்து நீந்தலாம்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா சித்தாந்தம். நீ வந்துட்டு எத்தனை பிறவி எடுத்தாலும் சரி, நீ வந்து உன் கர்ம வினைகளை கழிச்சு தான் ஆகணும். உனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிறவியில் முக்தி கிடைக்காது, நீ பல பல பிறவி எடுக்கணும்னு சொல்கிறது வேதாந்தம். உனக்குள்ள கடவுள் இருக்கிறாருன்றது காட்டுறது வந்து பார்த்திங்கன்னா சித்தாந்தம். வேதாந்தத்தை வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் தான் இருக்கிறாரு கடவுள், வெளியில் இருக்கிறாரு தேடுன்னு சொல்கிறது வேதாந்தம். வந்து பார்த்திங்கன்னா தொண்டு செய்யணும். வள்ளலார் வந்து பார்த்திங்கன்னா அன்பு, கருணை, தயை இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கனாக்கா இருந்தால் வந்துட்டு இந்த பிறவிலேயே நம்ம வந்து முக்தி அடையலாம், மோட்சம் அடையலாம் சொல்கிறாரு. மற்ற சித்தர்களும் அதான் சொல்கிறாங்க. ஆனால் வேதாந்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடும் பயிற்சி பண்ணணும், தவமுறை பண்ணணும், சரிங்களா? வைராகியம் இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து ஒழுங்குமுறை இருக்கணும். எல்லாம் பண்ணாதான் வந்து பார்த்திங்கனாக்கா முக்தி அடைய முடியும்னு சொல்கிறாங்க வேதாந்தத்தில் சித்தர்கள்லாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன், சரிங்களா? Thank you.